போடு, இந்தமாதிரி நடந்தா மதமாற்றமே நடக்காது. மாறிய தமிழ்நாடு வைரல் வீடியோ. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திற்கு காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பு ஆணாக பிறக்கிறோம். இவர்கள்தான் எனது பெற்றோர்களா, இந்த பகுதியில் தான் நான் வசிக்கப் போகிறேனா, இப்படித்தான் நான் பிறக்கப் போகிறேனா என்ற எந்த ஒரு விஷயமும் நமக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு அதற்கு பிறகு நாம் பிறப்பதில்லை. அதே போன்று இந்த மதத்தில் தான் பிறக்கப் போகிறேன், நான் இந்த மதத்தில் தான் பிறப்பேன் என்ற தகவலும் நமக்கு தெரியாது. அந்த தகவலை கூறி பிறப்பதற்கு முன்பே கட்டளையிட முடியாது. சிலர் கடவுள் இருக்கிறார்கள் என்பார்கள், சிலர் கடவுளே இல்லை என்பார்கள். எதுவாக இருந்தாலும் நம்மை தாண்டி ஒரு சக்தி இருப்பது என்பது அனைவரும் மனதில் இருக்கும் ஒரு நம்பிக்கை. அப்படி அந்த நம்பிக்கையின் திட்டமிடுதலாலேயே ஒருவர் ஒரு மதத்தில் ஆணாகவோ பெண்ணாகவோ பிறக்கிறார். அப்படி பிறந்ததற்கு பிறகு ஒரு முடிவெடுக்கும் திறனை எட்டும் பொழுது நம் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நாமே முடிவு செய்து முடிவெடுக்கலாம். பதினெட்டு வயது ஆனவுடனே உங்களுக்கு நாட்டை யார் நிர்வகிக்க வேண்டும் என்பதை முடிவெடுப்பதற்கான அதிகாரம் உள்ளது என்று கூறுகிறது இந்திய அரசியல் அமைப்பு. அதே மாதிரி ஒருவர் தன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கும் முழு சுதந்திரம் பெற்றுள்ளனர். நாம் பிறந்ததற்கு பிறகு நமக்கு விருப்பமான சிலவற்றின் மீது பற்று ஏற்பட்டு அதனை பெறுவதற்கான வழிகளில் முயற்சிகளிலும் ஈடுபடுகிறோம். ஆனால் பிறப்பதற்கு முன்பே இந்த மதம் இவர்கள்தான் பெற்றோர் என்று நிர்ணயிக்கப்பட்டு பிறந்ததற்கு பிறகு நமது பெற்றோர்களை எப்படி மாற்ற முடியாதோ அதே போன்று மதத்தையும் மாற்ற முடியாது என்ற ஒரு கருத்து முன்பு இருந்தது. ஆனால் அதுவும் காலப்போக்கில் ஒருவர் தான் விரும்பும் மதத்தை பின்பற்றிக் கொள்ளலாம், அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது என சட்டமே கூறுகிறது. அப்படி தற்பொழுது பெரும்பாலானோர் தங்களுக்கு பிடித்த மதங்களுக்கு மாறிக்கொள்கின்றனர். அந்த வகையில் இந்துக்கள் பலர் கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறுவதாக கூறப்பட்டது. அதிலும் குறிப்பாக கிராம பகுதியைச் சேர்ந்த மக்கள் தங்கள் குழந்தைகளின் படிப்பு நலனுக்காகவே சில கிறிஸ்தவ பள்ளிகளில் சேர்த்து அங்கு மதமாற்றம் அடைகின்றனர் என்று சில தரப்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை தடுக்க வேண்டும் என இந்து மத ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஒரு பட்டாச்சாரியார் கோவிலுக்குள் குழந்தைகளை அழைத்துச் சென்று பெருமாளின் அருமை பெருமைகளை கதையாக கூறியுள்ளார். அதாவது அந்த வீடியோவில் குழந்தைகளை பெருமாள் கோவிலுக்கு அழைத்துச் சென்ற பட்டாச்சாரியார் நேரா வைகுண்டம் சென்றால் நமது ஆத்மா உடைந்து விடுமாம், அதனால் அங்கு ஒரு மாயா மாட்சி அமர்ந்திருப்பாராம். அந்த மாயா மாட்சியை பார்த்துவிட்டு பெருமாளை பார்த்தால் மிகவும் சந்தோஷமாக பெருமாளை பார்க்க முடியும் என்று கூறிவிட்டு, யானே என்னை அறியலினேன், யானே என் கணத்தின் என்றிருந்தேன், யானே நீ என்னுடைமையும் நீயே என்ற நாயன்மார் பாடலை பாடி அந்த பாடலுக்கான அர்த்தத்தையும் குழந்தைகளுக்கு புரியும் வகையில் எளிய தமிழில் விளக்கினார் ஒரு பட்டாச்சாரியார்.
தெரியாது. நம்ம சாமி ஃபேஸ மட்டும் பார்க்கணும்.
சாமி ஃபேஸ் தானே அதில் தெரியும்.
ஆமா தெரியுது.
தெரியுதா?
ஆ சார் இங்கிட்டு வந்து எடுங்க, இங்கிட்டு
சாதாரணமாக நின்றாலே தெரியும்.
ம், நில்லு, அப்படியே நில்லு. ஏன்னா நேரா வைகுண்டம் போயிட்டோன்னு வச்சுக்கோயேன், நம்ம ஆத்மா உடஞ்சிடுமா. அதனால அங்க ஒரு மாய உமாச்சி உட்காந்துட்டு இருப்பாராம். அதுதான் இந்த கண்ணாடியில பிம்பம் தெரியுதா, அதுதான் மாயமாச்சி.
ஆ.
இந்த உமாச்சி பார்த்தோன்னே அப்படி திரும்பி அப்படி சாமியை பார்த்தோன்னே ஆனந்தமா அவனை வந்து நாம ஹாப்பியா அவனை பார்க்கலாம். பாடலாமா? யானே என்னை
யானே என்னை
யானே என்னை
அரியகிலேனே.
அறியகிலேனே.
அறியகிலேனே.
என்னது? யானே என்னை
யானே என்னை அறியகிலேனே.
அரியகிலேனே. யானே என்
யானே என்
யானே என் தனக்கு
தனத்தே என்றறிந்தேன்.
தனத்தே
என்றறிந்தே.
என்றறிந்தேன்.
யானே நீ
யானே நீ
யானே நீ என்னுடைமையும்
என்னுடைமையும் நீயே வானேத்தும்
என்னுடைமையும் நீயே வானனைத்தும்
வானனைத்தும்
எம்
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 வானவராரேரே.
வானவராரே.
வானவராரே.
என்னது? யானே எந்தனத்தே
யானே எந்தனது
என் தனத்தே என்றிருந்தே.
என்றிருந்தேன்.
என்றிருந்தே.
யானே நீ
யானே
நீ
என்னுடைமையும்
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 நீயே வானே எய்த்தும் எம் வானவரே
நீயே வானே எய்தும் எம் வானவரே
வானவரே
ஏரே.
ஏரே.
அப்படின்னு என்ன தெரியுமா? நான் என்ன அறியல, ஓகேவா? என்ன அறிய வச்சவன் நீ தான், ஓகேவா? அதுக்கு உண்டான உடைமை, உடைமைனா ட்ரெஸ்ஸு, இங்க உடைமைனா அது காரணம். அறிய வைக்கிறார்ல, அவர் தானே அறிய வைக்கிறார். அதனால அந்த உடைமை, அறிய வைக்கக்கூடிய அந்த உடைமையும் நீயே, ஓகேவா? யானே நீ என்னையும் நீ அப்படின்னா என்னது? எனக்குள்ள அவன் இருக்கான்னு நான் சொல்றேன்னா இல்லையா? நமக்குள்ள ஒருத்தனுக்குள்ள. அதனால எனக்குள்ளானவனும் நீ தானே. அப்பேற்பட்டவனே அவன் யார் அப்படின்னா எல்லாரும் போற்றக்கூடிய வானவர், எல்லாரும் போற்றக்கூடிய என்னுடையவரே, என்னோடவர் ஆனாரே. அப்படின்னா என்னது? அவங்க வேற யாரையும் போட்டல, எனக்குள்ள இருக்கிற கூடிய அந்த கிருஷ்ணனே. சரியா? சொல்லு. நவநீத கிருஷ்ணாய நமஹ.
நவநீத கிருஷ்ணாய நமः.
நவநீத கிருஷ்ணாய நமः.
ஒரு பட்டாச்சாரியார் குழந்தைகளை கோவிலுக்குள் அழைத்துச் சென்று பெருமானின் புகழையும் பாடலையும் பாடி அந்த பாடலுக்கான விளக்கங்களை குழந்தைகளுக்கு புரியும்படி கூறிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதோடு இதே வீடியோவை வைத்து இதுபோன்ற நிகழ்வுகள் எல்லா ஊரிலும் நடந்தால் மதமாற்றம் என்பதே இருக்காது, அதனால் கடவுளின் சிறப்புகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும் என விமர்சனங்கள் பதிவிட்டு இந்த வீடியோவை பகிர்ந்து வருகின்றனர்.